தமிழகத்திற்கு சாபக்கேடு முதலமைச்சர் எம்.கே. ஸ்டாலின் பரபரப்பு தகவல் ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் தமிழகத்துடைய முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கிறார். அந்த எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைச்சராக வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டுக்களுக்கு மேலே வந்து குற்றச்சாட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. திமுகவின் கட்சியின் சார்பிலும் சரி, மற்ற கட்சியின் சார்பிலும் சரி, தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நிலையில தான் தமிழகத்திற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நிலையில் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதாகவே உணரலாம். ஓகேங்களா? 2026ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் 200+ சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்திற்கு சாபக்கேடாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு சில தகவல்கள் என்பது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருப்பதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தின் சாபக்கேடாக தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நிலைநிறுத்தி இருந்தாலும் கூட 2026 அவருக்கு எப்படி சாதகமாக வந்து இருக்கும் அப்படின்றது இங்க ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் சாபக்கேடு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்றத ஏன் சொல்ற அப்படின்னா, அதற்கு நிறைய விதமான தகவல்கள் அப்படின்றது இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக நம்முடைய தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டாலின் காரு, ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாதுதான் சொல்கிறேன். அடுத்த முறை கண்டிப்பாக ஸ்டாலின் ஒரு பெரும்பான்மை பலத்தோடு கூட வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்திற்கு ஒரு சாபக்கேடாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பொதுமக்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே நிச்சயமாக தமிழகத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.